ஓம் நமோ பகவதே வாசுதேவாயே. தன்வந்திரே அமிர்த கலசகஸ்தாய திரைலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி ஸ்திரராசி நிலராசி ரிஷபராசி. சூரிய பகவான் அது அருமையான சுகஸ்தானம் 4க்குரியவராக ஆகின்றார் இந்த ராசியில். இந்த ராசியில்தான் 4 கூடிய காலபுருஷனுக்கு சந்திரபகவான் அதி உச்சமும் சுக்கிரபகவான் ஆட்சி பலம் பெற்ற இரண்டு பெண் கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெறுவதால் இது லட்சுமி கடாட்சியம் பெற்ற ராசி. காலபுருஷனுக்கு 2 என்று சொல்ல முக அமைப்பை பெற்றது, அழகை பற்றி வர்ணனை செய்யக்கூடிய ராசி. இந்த ராசியில் பிறப்பவர்கள் கவர்ச்சியானவர்களாகவும் காந்த கண்களை உடையவர்களாகவும் உலகத்தை ஆட்டி படைக்கும் உத்தமனவராகவும் அன்பானவராகவும் அடங்காதவராகவும் அயராதவராகவும் ஏன் உலகத்திற்கே ஒளிகெடுக்கும் உத்தமர்களாக இருக்கின்றார்கள். பல காதல் மன்னர்களும் இந்த ராசியில் தான் உருவாகிய வண்ணம் இருக்கின்றார்கள். மற்றவர்களை எளிதில் வசியப்படுத்தும் வசீகர சக்கரவர்த்தியாய் இருக்கின்றார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். இந்த ராசியில் தான் கார்த்திகை 3 4 என்று சொல்லுகிற சூரிய பகவானின் அற்புதமான நட்சத்திரங்களும், ரோகிணி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானி 1 2 3 4 நட்சத்திரமும், மிருகசீரிசம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானி அதி சூப்பர் பவர்ஃபுல் நட்சத்திரம் 1ஆம் பாகம் 2ஆம் பாக நட்சத்திரமாகவும், ஆக மொத்தம் இந்த 9 நட்சத்திரம் உள்ளடங்கிய அருமையான மற்றவர்களை வசீகரத்தால் தன்னகத்தே ஆட்டி படைக்கும் அற்புத வல்லமை பெற்ற இந்த ரிஷபராசியில் உதித்த காளைகளே உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். இந்த 2025 பிறந்து 7 மாத காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் ஏறுமுகமும் இருந்த முகமும் இருந்ததாக வந்தன. ஆனால் இன்றுதான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையினால் இந்த 26/7/2025 வரும் இந்த சனிக்கிழமையிலிருந்து வரும் சுக்கிர பெயர்ச்சி உங்கள் ராசிநாதன் என்று அழைக்கப்படும் கலைக்காரன் கலைப்பிரமா கவர்ச்சிக்காரன் சுக்கிர பகவானே உங்கள் ராசிக்கு 1க்கும் 6க்கும் உரியவராக ஆகி உங்கள் ராசிக்கு 2 என்று சொல்லக்கூடிய துணஸ்தானத்தில் 8 கூடிய உருவாட உட்கார்ந்து 2ம் 8ம் சேரும்போது திடீர் பணபரவும் திடீர் பொருள் வரவும் திடீர் ராஜயோகமும் திடீர் அதிர்ஷ்டமும் கிடைக்கும். எந்த வழியில் கிடைக்கும் என்றால் பெண்களால் ஆதாயம் கிடைக்கும், பெண்கள் வழியால் உதவி கிடைக்கும், பெண்கள் வழி சொத்து மூலமாக ஆதாயம் கிடைக்கும், யாருடைய அனாமத்து உயிர் சொத்தும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். பிரியமான சகோதர சகோதரிகளை, நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கு சனி பகவானும் ராகு பகவானும் 9 என்று சொல்லக்கூடிய கும்பமனையில் இருந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் குதூகலத்தை கொடுத்த வண்ணம் இருக்கின்றார்கள். இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் ஏறுமுகமும் மிகப்பெரிய அப்பன் ஆறு முகமுடைய அடுக்கரவத்தில் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திண்ணிய ராஜயோக 10 வரும்போது பதவி யோகம் கிடைக்கப் போகின்றது. கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பத்தில் உட்கார்ந்து சனி உட்கார்ந்து இந்த குரு பகவானின் பார்வை பார்க்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் எண்ணில்லா செல்வாக்கு யோகம் மிதமிஞ்சிய தனவரவும் கிடைத்து இந்த காலகட்டங்களில் நீங்கள் யார் என்பதை இந்த உலகம் அறிய போகின்றது. சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டால் சின்ன குழந்தை செல்லும் என்று சொல்லக்கூடிய இந்த சூப்பர் ஸ்டார் தன யோகத்தை இந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களும் கார்த்திகை ரோகிணி நட்சத்திரத்தை பெறுகின்றார்கள். இந்த 30 நாட்களுக்குள் பெண்கள் வழி ஆதாயம், பெண்கள் வழி ஸ்திரச்சொத்து யோகம், யாரோ எதிர்பார்த்த அனாமத்து சொத்தும் கிடைத்து இந்த காலங்கள் நீங்கள் ராஜாவா என்று புத்த ரோஜாவா வருவது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது, யாரும் தடுக்க முடியாது. அந்த வகையில் நீங்கள் நிதர்சனமான ராஜ யோகத்தை பெற்று இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய சாதுரிய யோகம் பெற்றவராகவும் தன்னம்பிக்கை யோகம் பெற்ற மிகப்பெரிய ராஜாவா என்றும் புத்த ரோஜாவா நீங்கள் வருவது நிதர்சனமான உண்மை. பொதுவாகவே உங்கள் ராசிக்கு 8 பேருக்கு குரு பகவான் தனம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் உட்கார்ந்து அந்த தனஸ்தானத்தை சுக்கிர பகவானும் குரு பகவானும் இணையும் பொழுது அந்த இடம் மிகவும் புனிதப்பட்டு அவர்கள் பார்க்கின்ற இடமான 8ஆம் இடமான மறைமுக ஸ்தானமான மறைமுக வழி வருமானம், உயில் வருமானம், ஸ்திர சொத்து வருமானம், லாட்ரி வருமானம், புதையல் வருமானம், அனாமத்தாக சொத்து சேர்க்கக்கூடிய காலங்கள். லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வாங்கி போட்டிருக்க சொத்துக்கள்லாம் இந்த காலகட்டங்களில் பல கோடி ரூபாய் விற்கக்கூடிய நேரங்கள். அந்த வகையில் காலங்களும் நேரங்களும் யோகங்களும் உங்களை தேடி வந்த வண்ணம் இருக்கின்றன. பிரியமான சகோதர சகோதரர்களே, ரிஷபத்தில் உயிர்த்த காளைகளே, நீங்கள் உலகத்தில் எங்கே உயிர்த்தாலும் சிவபெருமானை அனுக்கிரகம் பெற்றவனும் ராஜ யோகாதி சனீஸ்வர பகவானை சூட்சம யோகம் பெற்ற நீங்கள் உலகத்தை ஆள பிறந்தவர்கள். இந்த ரிஷபராசி ரிஷப லக்கணத்தில் பிறந்தவர்கள் மிகவும் தனவான்கள் பட்டியலில் வருகின்றார்கள். உங்களுக்காகவே ஒரு மேடை அலங்கரித்து வைத்திருப்பான் இறைவன், உங்களுக்காகவே ஒரு கட்சி தலைமை பதவி வைத்திருப்பான் இறைவன், உங்களுக்காக ஒரு தொழில் ஸ்தானத்தில் மிகப்பெரிய தொழில் உயர்த்தி உங்கள் கரங்களில் கொடுப்பார்கள். அதை எடுத்து நீங்கள் ராஜயோக பதவி எடுத்து இந்த ரிஷபராசி ரிஷபலக்கணக்காரர்கள் உலகத்தை சுற்றி வருவார்கள். உலகத்தில் ஜெயிக்கும் மகா வல்லமையும் மகா யோகமும் பெற்றவர்கள் இந்த சுக்கிர பகவானை ஆட்சி பெற்ற ரிஷபராசிக்காரர்கள். பிரியமானவர்களே, இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதிக சுக்கிராச்சாரியார் வழிபடுவோம், சுக்கிர பகவானை போற்றி என்று தினந்தோறும் மகாலட்சுமி படத்திற்கு முன்பு ஓம் மகாலட்சுமியை போற்றி என்று மல்லிகை மலரை அர்ச்சித்து வழிபட்டு வரவும், பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை நீங்கள் கொடுத்து வழிபட்டு வரவும், பொங்கல் இனிப்பு பாத்திரங்களை வாழைப்பழத்தை கொடுத்து வரும் பொழுதும் யோகம் பெருத்தடையும். மேலும் நீங்கள் அடிக்கடி ஆஞ்சநேயர் சென்று வழிபட்டு வரலாம், கிருஷ்ண பரமாத்மை வழிபட்டு வரலாம், லட்சுமி தேவியும் வழிபட்டு வரலாம். இன்னும் பெருமாள் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீமத் நாராயணனையும் இங்கே வழிபட்டு வரலாம். யோகம் விருத்தடையும். மேலும் புதன்கிழமை தோறும் நீங்கள் அவசியம் வெண்பட்டு ஆடை அடித்து, நீங்கள் பச்சை ஆடை அடித்து, நீங்கள் அன்று நாளை புதன் பகவான் என்று சொல்லக்கூடிய தனகாரன் புதன் பகவான், ஓம் புதன் பகவானை போற்றி என்று சொல்லி நீங்கள் வழிபடுப்பதும் யோகம் பெருத்தடையும். ஆக மொத்தத்தை இந்த காலகட்டத்தில் மாணக்கர்களுக்கும் குடும்ப தலைவன் தலைவர்களுக்கும் யோகமான காலங்களும் மிகச்சீரியமான ராஜயோகங்களும் அரசியலில் மிகப்பெரிய தந்திரமான ராஜயோக பதவியில் கிடைத்து இந்த 30 நாட்களுக்கு ஆகஸ்ட் 27க்குள் இந்த ரிஷபராசிக்காரர்கள் மிகப்பெரிய ஜாதரியமான தன்னம்பிக்கை யோகம் படுத்து மிகப்பெரிய வாகன யோகங்களையும் மிகப்பெரிய ஆதாரமான தன்னை யாரும் எதிர்பார்க்காத பதவியோகம் பணவயம் கொடுத்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் தான் தனவந்தத்தி ராஜா, நீங்கள் தான் சூப்பர் ஸ்டார் யோகத்தை பெற்றிடும் மிகப்பெரும் யோகவான்கள் பட்டியல் இந்த ரிஷபராசிக்காரர் 30 நாட்கள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.